ஸ்ரீ குருப்யோ நமஹ. காலபைரவாஷ்டமி அஷ்டமி அப்படின்னாலே பைரவருக்கு ரொம்ப விசேஷமான நாள். ஒவ்வொரு மாசத்துலேயுமே வரக்கூடிய அஷ்டமி அன்னைக்கு பைரவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு மாசத்துல ரெண்டு அஷ்டமி வரும், வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. இந்த ரெண்டு அஷ்டமியுமே பைரவருக்கு ரொம்ப பிரீத்தியான நாள். பைரவரோட மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறது பல மடங்கு பலன்களை தரும். அதுவும் இப்போ வரக்கூடிய பைரவாஷ்டமியானது தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். பைரவர் பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய கோவில்கள் அனைத்திலும் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்குமே பூஜைகள் நடக்கும். இந்த காலபைரவாஷ்டமி என்பது காசியில மிகவும் விசேஷமாக கொண்டாடுவார்கள், காலபைரவர் கோவில்ல. இந்த காலபைரவாஷ்டமி அன்னைக்கு பைரவரோட மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யணும். நம்மளால முடிஞ்சதுன்னா பக்கத்துல பைரவர் கோவில் எங்க இருக்கோ அங்க போய் பைரவருக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுத்து நெய் தீபம் ஏற்றி பைரவரோட மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்படி பக்கத்தில் பைரவர் கோவில் இல்லைன்னா நம்மளுடைய வீட்லேயே பூஜை ரூமில் ஒரு பலகையில் கோலம் போட்டு பைரவருடைய படம் இருந்ததுன்னா வச்சுக்கலாம். நிறைய பேர் வீட்டில் பைரவருடைய படங்கள் வச்சிருக்க மாட்டா. அப்படி இல்லாதவா ஒரு தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தில் காலபைரவரை பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தஹனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்ஹசி. இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் பைரவாய நமஹ அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை அந்த தீபத்துக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்பு உளுந்து வடை பானகம் அப்படின்னு சொல்லுவா, அதாவது வெல்லம் சுக்கு கலந்த நீர், இதனை நைவேத்தியம் செய்து கற்பூர ஆர்த்தி செய்து வழிபட தீய சக்திகள் விலகும், தோஷங்கள் விலகும், பாவங்கள் விலகும், கெட்ட சக்திகள் விலகும், குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி கிடைக்கும், நீண்ட நாட்களாக உள்ள நோய்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா பைரவர் அப்படின்னாலே துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடியவர். அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமி, காலபைரவாஷ்டமி, மகாதேவாஷ்டமி அப்படின்னு கூட சொல்லுவா. இந்த நாளில் வழிபாடு செய்கிறது பல மடங்கு பலன்களை தரும். இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தம் என்னன்னா, அதிக்ரூர மகாகாயா, ரொம்ப கோரமா இருக்கக்கூடிய பைரவர், மகாகாயம்னா பெரிய உருவமா இருக்கக்கூடியவர். இப்பேற்பட்ட பைரவரை நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். அனுக்ஞாம் தாத்துமர்ஹசி, எனக்கு அனுகிரகம் பண்ணி அருளை வழங்க வேண்டும் என்று அர்த்தம். இந்த மந்திரத்தை பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இந்த மாதிரி மந்திரங்கள் நம்ம வீடியோவில் சொல்றது எல்லாமே எல்லாருமே அந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு அவசரம் தான். சில பேருக்கு சொல்லி கொடுத்தா அதை பார்த்துட்டு சொல்லுவா. அதனால தான் நானும் அந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சில பேருக்கு பார்த்து படித்தாதான் அந்த மந்திரம் வரும். அதனால தான் நம்மளுடைய வீடியோவில் கூட இந்த இடத்துல அந்த மந்திரத்தை போட்டிருக்கு. இதை பார்த்து தவறு இல்லாமல் படித்து அனைவரும் பைரவரின் அருளை பெற வேண்டும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். ஏன்னா பைரவாஷ்டமி அப்படின்றது நிறைய பேருக்கு இன்னமும் தெரியாமல் இருக்குது. இந்த நாளில் பைரவர் எப்படி பிரார்த்தனை பண்ணணும் கூட தெரியல. அவளுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து உதவியாக இருக்கும். பைரவருடைய அனுகிரகம் கிடைக்கும். எப்போவுமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவாளுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அதுவும் ஒரு புண்ணியம்தான். அதனால் எல்லாருமே இந்த பைரவாஷ்டமியை தவற விடாமல் பைரவரை பிரார்த்தனை செஞ்சுண்டு அவருடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக வாங்கிக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.